உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான புலனாய்வு தகவல்களை உதாசீனம் செய்த அதிகாரிகளிடம் தற்போதைய விசாரணைகளை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சி காலத்தில் இந்த பாதுகாப்புத்துறை சார்ந்த உயர் பதவிகளை வகித்தவர்கள் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் குறித்து புலனாய்வு தகவல்களை உதாசீனம் செய்திருந்தனர் என தெரிவித்துள்ளார். இவ்வாறான அதிகாரிகளிடம் தற்போதைய விசாரணைகளை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் மேடைகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர்களிடம் இந்த விசாரணைகளை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் இவர்கள் நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் வேறு விதமாக செயற்பட்டிருந்தனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு தற்கொலை குண்டுதாரியின் தந்தை மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியல் வேட்பாளர் என தற்போது விசாரணைகளுக்கு பொறுப்பாக உள்ள அதிகாரி ஒருவர் அன்று கூறியிருந்தார் என்று நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அதிகாரிக்கு ஜேவிபி இன்று பதவி உயர்வு வழங்கி உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணை நடத்தும் பொறுப்பினையும் ஒப்படைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது ஜேவிபியை தவிர ஏனையவர்கள் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் குறித்து புலனாய்வு தகவல்களை உதாசீனம் செய்தவர்கள் இன்று அரசியல் அடைக்கலம் பெற்றுக்கொண்டு தாங்கள் செய்த பாவத்திற்கு பிராயச்சித்த விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.